வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. ஆட்டோ ஓட்டுநர்கள் வாழ்க்கை என்பது பல திருப்பங்களையும் சந்தோஷம், துக்கம், வலி என்று பலதரப்பட்ட இன்னல்களுக்கு இடையே தான் இவர்களின் வாழ்வாதாரம் அமைந்துள்ளது. மழை, வெயில், இரவு என்று எந்த நேரத்திலும் தன் குடும்பத்தையும் மறந்து, தன் பசியை மறந்து தன் ஆட்டோவில் ஏறும் பயணிகளை மிகவும் பத்திரமாக சேர்ப்பதில் இவர்களின் பங்களிப்பு என்பது மறக்க முடியாத உண்மை. இப்படிப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சுமந்து கொண்டுதான் வாழ்க்கையை நடத்தும் ஓட்டுநர்களுக்கு தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்பு சாரா தொழிலாளர் நலப்பணி சங்கம், சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளை மற்றும் பசியில்லா தமிழகம் அமைப்பை சேர்ந்தவர்கள் ஓட்டுநர்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். இது குறித்து அவர்கள் கூறும்போது,
என் பேர் சரவணன். தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்புச்சாரா தொழிலாளர் நல நற்பணி சங்கத்தின் நிறுவன தலைவர். பொது ஓட்டுநர்களுக்காகவும் வாகன உரிமையாளர்களுக்காகவும் ஒரு மனு அளிக்கப்பட்டிருக்கு. ஒரு RTOவுக்கும் நேரடியான பொது ஓட்டுநர்கள் மற்றும் வாகன உரிமையாளர்களுக்கும் ஒரு தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. எல்லா விதமான மனுக்களையும் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்து அதனுடைய விசாரணை ரொம்ப ஸ்லோவாக இருக்கு. நேரடியாக மாதம் ஒரு முறை அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு நாள் நேர்காணல் நடத்தணும், கிரீவன்ஸ் டே நடத்தணும். 3 மாதத்துக்கு ஒரு முறை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைந்து மட்டுமே RTOக்கள் சந்திக்கப்படுகிறார்கள். பொது ஓட்டுநர்களை விழிப்புணர்வுக்காக அழைத்து 3 மாதத்துக்கு ஒரு முறை சந்திக்க வேண்டும் என்கிறது எங்களுடைய வேண்டுகோள். இது மேலும் கோவை மாவட்டத்தில் 5 RTOக்கள் இருக்காங்க. அவங்க புது ஓட்டுநர்கள் மற்றும் பொது ஓட்டுநர்களை அழைத்து கிரீவன்ஸ் டே ஒன்று நடத்தி அதற்குண்டான நேர்காணலும் குறைகளை
ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாதத்திற்கு ஒரு முறை RTO சிறப்பு கூட்டம் நடத்த வேண்டும், 3 மாதத்திற்கு ஒரு முறை மாநிலம் முழுவதும் ஓட்டுநர்களுக்கான ஆலோசனை மற்றும் விழிப்புணர்வு வழங்க வேண்டும் உட்பட பல கோரிக்கைகளை வலியுறுத்தியிருந்தனர். பேட்டியின் போது அமைப்பின் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.